Prakash Raj அவர்கள் வந்து விஜய் அவர்கள் பத்தியும் பவன் கல்யாண் அவர்கள் பத்தியும் டைரக்டாவே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் விஜயோட டிராவல் பண்ண வரைக்கும் அவருக்கு பெருசா அரசியல் புரிதல் இல்ல. அதே மாதிரிதான் பவன் கல்யாணுக்கும் கருத்து சொல்லிட்டே இருக்கணும்.
அதை நம்ம அப்படி அக்செப்ட் பண்ண முடியாது, கற்றுக்குவாங்க, அப்படி தான் எடுத்துக்கணும். விஜய் கூட ஒரு 4-5 படங்கள் நடிச்சிருக்காரு. பிரகாஷ்ராஜ் கில்லி படம் பிரகாஷ்ராஜனால தான் ஓடிச்சு, சொல்லும் அதுக்கு தான் அந்த படமே ஓடிச்சு. அதில் விஜய் இருந்தார், அது வேறு விஷயம்.
பவன் கல்யாண் இல்ல விஜய் அவர்கள் வந்து அடுத்த ஜென்ரேஷனை வந்து எந்த ஒரு விதத்தையுமே மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க, இல்ல அவங்களுக்கு அரசியல் ஞானமே கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்களா உங்களோட அனுபவத்துல?
ஏன் நான் அப்படி சொல்லலை, எனக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் யாருன்னு தெரியாது, ரெண்டு பேர்த்துக்கும் தெரியாது.
ரெண்டு பேருமே தெரியாதுன்றீங்க.
அதனால் அவங்கள பற்றி விமர்சனம், அரசியலை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு நான் லாயக்கு இல்லை. அவங்க சினிமாக்கள், பவன் கல்யாணம் கூட என்ன படத்தில் நடித்தான்னு தெரியாது, அதுவும் தெரியாது. அதனால் விஜய் படங்கள் பார்த்துருக்கேன், பல படங்கள் நான் ரசித்து பார்த்துருக்கேன். பிகில் படத்தை 50 தடவை பார்த்துருக்கேன், போடும்போதெல்லாம் பார்ப்பேன்.
பிகில் படம்.
ஆமாம், அது மாதிரி படம் பார்க்கவே முடியாது. ஒரு பெண்ணியத்தை வந்து அந்த மாதிரி காட்டவே முடியாது.